வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பார்க்க போகிறோம். அதை பற்றின முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி போர்வெலுக்கு வந்து ரெண்டு H P solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். கம்மியான இடங்கள் இருக்கிறவங்க ஆழம் வந்து ஒரு நானூறு அடி ஐநூறு அடி வர கூட இந்த ரெண்டு ஹெச்பி மோட்டரை பயன்படுத்தி நீங்கள் தண்ணி எடுக்கலாம். நாங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா ஆலங்குளம், இது திருநெல்வேலியிலேருந்தும் பக்கம் தென்காசியிலேருந்தும் பக்கம். அங்கே வந்து அவங்களுக்கு வந்து போர் வந்து ஒரு நானூறு அடி இருந்தது. அந்த நானூறு அடிக்கு two H P solar water pump installation பண்ணி ஒன்னேகால் இன்ச்சு டெலிவரி, ஒன்னேகால் இன்ச்சு இல்லைன்னா ஒரு இன்ச்சு டெலிவரி நீங்கள் எடுத்துக்கிடலாம். இது வந்து நானூறு அடியிலிருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு. இதை நீங்கள் நேரடியாகவே ட்ரிப் இரிகேஷன்லையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை இப்படி நேரடியாகவும் தண்ணி எடுத்து பாய்க்கினாலும் பாய்ச்சிக்கிடலாம். தென்னை மரங்கள், மற்ற மாங்காய் மரம், இப்படி ஒவ்வொரு மர வகைகளுக்கு சொட்டு நீர் போடணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த ரெண்டு ஹெச்பி மோட்டரை பயன்படுத்தி நீங்கள் வந்து விவசாயம் பார்த்துக்கிடலாம். நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump நல்ல முறையில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இதேமாதிரி solar water pump installation பண்ணணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர்.